ஸ்டிங் ரெண்டும் ஒன்னா தான் இருக்கு என்னன்னு டெஸ்ட் பண்ணாலும் நடிப்பு இல்லாத நாடகம் இல்லை நாடகம் இல்லை நடிப்பு இல்லாத நாடகம் இல்லை துடுப்பில்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த காலப்பன் நாயக்கன் பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் இந்த உலகத்தில் தொட்டாலும் கேட்பாங்க காசு காலப்பண்ண அந்த கவிதைய சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதெட்டு பறக்கும் பாருங்க என்று சொல்லுவோம் உங்களால அந்த நடுவர் சாதாரண நடுவர் இல்ல நீங்க ஸ்பீடாக பேசுவதே நீங்க ஒரு ஹீரோ ஹோண்டா ஜீன்னு பேசுவதே நீங்கள ஒரு ஜிகார் சங்கா பாபம் தனிப்பதே ஒரு ஃபேக்ட் உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்மை அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்க என்ன அண்டா அங்கா நீயோ ஊர் ஊரோ சால்ட் ஆல்ட்ரா குங்கா நீ ஒரு கவி பிடிச்சா அந்த

அவனா போன் பண்ணி கேட்பான் சாம்ப கும்ப முச்சம் கிடைக்காது பாருங்க நடுவே ஒரு இளைஞன் பைக்ல போயிட்டு இருக்கும் போது போன கார் வச்சுட்டு போறான் போறான் வண்டியில ஸ்பீட்ல நூறுல போற வரும்போது நூத்தி எட்டுல இந்த நல்ல காலமா நடுவேறவர்களே அதுவும் ஒரு காலத்துல எல்லாம் அடிபட்டு கீழே விழுந்தான் அவனை போய் அடிச்சு குடிச்சு ஐயோ யாரு பத்த புள்ளையோ சோடாவை குடுத்தான் தண்ணி குடுத்தான் இன்னைக்குதான் அப்படி கிடையாது அடிபட்டு விழுந்து கிடக்குறான் பைக்ல போறவன் நிக்க மாட்டான்

ஒரு முஸ் இந்த உண்மையில குடும்ப உறவு அன்னைக்கு நல்லா இருந்துச்சு நடுறவர்களே இன்னைக்கு அந்த கால பொண்டாட்டிக்கு இந்த கால பொண்டாட்டிக்குன்னா ஒரு வித்தியாசம் இருக்கு அந்த கால பொண்டாட்டிக்கு இந்த கால பொண்டாட்டிக்கு என்ன வித்தியாசம்னா

காதல் கூட நல்லா இல்லங்க ஒரு பையன் சொல்றான் சைக்கிளில் வந்தேன் ஹாய் என்றால் பைக்கில் வந்தேன் டார்லிங் என்றால் காரில் வந்தேன் அத்தான் என்றால் இவை அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணான்னு போயிட்டா அப்படின்னு சொல்றான் வாழ்க்கையில அப்படித்தானே இருக்கு அன்னைக்கு இருந்த காலங்கிறது ரெண்டு பிள்ளை என்ன கிளாஸ் கட்டி கொடுப்பாங்க கட்டி கொடுத்தாங்கன்னா அவன் அங்க அந்த பிள்ளைய அடிச்சு போடுவான் அந்த அம்மா லெட்டு போடும் அன்னைக்குள்ள அப்பா நல்லவன் நினைச்சு கட்டி கொடுத்தியே இங்க போட்டு என்னை அடிக்கிறான்ப்பா அப்படி லெட்டர் போட்ட உடனே அந்த பிள்ளை லெட்டர் போட்டுச்சுன்னா நமக்கு அலப்பநாயகம் ஊருக்கு வந்து சேர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் ஒரு வாரம் ஆனவனா அப்பா வாங்கி படிப்பார் லெட்டர் இந்த பையன் நல்லவன் கட்டி கொடுத்து அடிச்சுட்டான பிள்ளைய அப்படின்னு ஞாசிபுரத்துல போய் பலகாரம்லாம் வாங்கிட்டு மைசூர் பாக வாங்கிட்டு இங்க இருந்து கிளம்பி போறதுக்கு ஒரு வாரம் ஆகும் மொத்தம் பத்து நாள் ஆயிரும் இப்ப ஒரு மறுநாள் ஒன்னு கிரேஸ் சார் ஒண்ணு பார்ப்போம்னா அங்க போய் காலேஜ் பண்ணி அடிப்பார் மகதான் கதவை திறக்கும் திறந்தோடனே அம்மா என்ன இப்படி சொல்லாம வந்திருக்க மருமையை பின்னாடி எதிர்பார்ப்பாரு வாங்க மாமா அப்படின்னு உடனே அப்படி வந்தார் மறுமை கறி வாங்க போவார் மாமா நான் போய் வாங்கிட்டு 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 அப்படின்னு போவார் போனொன்னு காப்பர் இம்மா பார் இந்த பத்து நாளைக்குள்ள அவ சமாதானமே ஆயிருவாங்க இதுக்கு போய் வந்த

உண்மையில நடவர்களே பாசக்கார மனுஷால பாக்க முடியாதுங்க ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாரு தெளிவா எந்திரிச்சு ஏ முகத்துல தாங்க முடிக்கணும் அப்படியே ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு

நினைக்கிறீங்களே அவ்வளவு பாச மாட்டா அப்படின்னு அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னை உத்து பார்த்தே இருட்டாயிருக்கு நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறேன் ஹலோ என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அக்கா வாழ்க்கை விடுகிறது என்னால நடுவர் அவர்களே அப்படித்தானே விடியணும் எப்படி தருமா ஒரு காலத்துல அந்த காலத்துல எல்லாம் மழை பெஞ்சு மழை பெய்யுது இல்ல ஆமா இப்ப வந்து தொலைக்காட்சியில சொல்றாங்க இந்த ஊர்ல மழை இந்த ஊர்ல இத்தனை சென்டிமீட்டர் அந்த காலத்துல எந்த தொலைக்காட்சியும் வானிலை அறிக்க சொல்லல தூங்கி எந்திரிச்சு காலையில வீட்டுக்கு வெளியில கிடக்குற அந்த ஆட்டுகள்ல பார்த்தா அந்த ஆட்டாங்கல்ல குழியில எவ்வளவு தண்ணி கிடக்கோ அந்த தண்ணிய வச்சு இத்தனை மழை கண்டுபிடிச்சனும் தான் நம்ம தமிழன் இதான் வயல்வெளி காலம் அன்னைக்கு எல்லாம் சூரியனை பார்த்து மணி சொல்லுவான் இப்படி நிழல் விழுந்துச்சுன்னா இப்ப மணி ஒண்ணு இப்ப மணி ரெண்டு அப்படின்னு சொன்ன காலம்தான் வயல்வரி காலம் இன்னைக்கு அப்படி கிடையாத எங்க மழை பெய்யும் எங்க இடி சொல்றான் கரெக்டா இன்று சரியாக பன்னெண்டு மணிக்கு மழை பெய்யும் அப்ப வெயில் பொத்துக்கிட்டு அடிக்குது எப்ப மழை பெய்யாது அப்படிங்கிறான் அப்ப சுருட்டி பெய்யுது மழை இன்னைக்கு மழையா சொன்னாங்க இந்த இருக்கா இல்லையா பாத்தியா மழை பெஞ்ச எவ்வளவு தண்ணி ஓடி இருக்கு பாத்தியா தம்பி மழை வெஞ்ச தண்ணி ஓடினா பாத்தியா இது மழஞ்சி இந்த காலத்துல எது சொன்னாலும் ஆனா உண்மையிலே ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம் அப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை வயல்வெளி காலத்துல எப்படி தருமா இருந்துச்சு பால் வண்ணம் பருவம் இருந்தா உண்மையில நடுவர் அவர்களே அந்த காலத்துல எல்லாம் புறந்துக்கிற குழந்தை கூவா கூவா நல்லதுச்சு இன்னைக்கு குடும்பத்துல அப்படி இருக்கிறாங்களா ஆனா உண்மையிலே வரல இன்னைக்கு சண்டையே வருது வீட்டு உள்ள அங்க சொல்லி அங்க உள்ள இங்கிலீஷ் சொல்லி என் மையில என் மைய மாட்டி விட்டு போயிட்டான்ல என் மொட்டாட்டி கேட்டிருக்கான் டிவிஷன் போயிட்டு இருக்க ஒழுங்கா பாத்து படிக்கணும் ஒழுங்கா நீ பாத்து படிக்கணும் அவன் நினைக்கா அப்பாவ நம்ம டிவிஷன் கனுப்பாதே யா அந்த ஆளு நான் டீச்சர் கிட்ட கூட்டிட்டு வர முடியல பெரிய பிரச்சனையா இருக்க புடிச்சு சொல்லி அவன் போட்டு விட்டு போயிட்டான்

எல்லாமே மாறிடுச்சு ஆனா மான தாய் பிள்ளைக்கு உறவை அன்னைக்கு வளர்ந்த கலை மறந்து விட்டா கேளடா கண்ணா

நடுவரவர்களை எந்த வகையில் பழத்தாலும் குடும்ப உறவு பண்பாடு கலாச்சாரம் நிறைந்தது என்னுடைய வயல்வெளி காலமே என்று சொல்லி வெளியே வந்த பிறகு உள்ளே செல்ல முடியாதது கருவறை உள்ளே சென்ற பிறகு வெளியே வர முடியாதது கல்லறை யாரும் நிம்மதி வேண்டும் என்பதற்காக கல்லறைக்கு செல்ல விரும்புவதில்லை யாரும் இருட்டி என்றால் கருவறையை நெருப்பது கிடையாது அதுதான் மனித வாழ்க்கை அப்படிப்பட்ட மனித வாழ்க்கை உள்ள காலம் வயல்வெளி காலமே என்று சொல்லி துவரை கேட்டு சுவைத்தவங்களின் துருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பாட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முகம் அவரு அறிவியல் சொல்லி அதற்கான சாதனைகளை அவர் சொன்னார் இவர் குடும்ப உறவுகளை சொன்னார் அந்த அம்மா இன்றைக்கு இருக்க பாடல்கள் எப்படி இருக்கு அன்னைக்கு இருந்துச்சு குடும்ப உறவுகள் எப்படி இருந்துச்சுங்கிறாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பேச்சாளர் சொல்லுவாங்கல்ல நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்க தான் நாலு பேரும் நாலு விதமா பேசுவாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பேசதான் செய்வாங்க அந்த காலத்துல தேட்டருக்கு படம் பார்க்க போனோம்னா டூரிங் டாக்கிஸ் கொட்டாயா இருக்கும் மணலா கிடக்கும் ஒரு சின்ன அரை கட்டச்செல்லாம் எடுத்துருக்கும் நம்மளால ஆண்கள் ஒரு பக்கம் உட்காரணும் பெண்கள் ஒரு பக்கம் மணல முதல்ல டிக்கெட் வாங்கின மணலை குமிச்சு வச்சு மேலே ஏறி உட்காருவான் பின்னாடி வர்றவனுக்கும் மறைக்கும் அவன் அந்த மணலை பூரா ஜரிச்சு இவன் ஏத்திக்கிட்டு அவனை கீழே இறக்கிடுவான் தமிழ்நாட்டு பண்பாட்டு படி நம்மளாலும் சும்மா உட்கார மாட்டான் பொம்பளை பிள்ளை அந்த பக்கம் உட்காந்துருக்கும்ல எட்டி பாப்பா நம்ம அத்த மகன் வந்திருக்கான் ஒரு சின்ன கல்லை எடுத்து அந்த புள்ள மேல விட்டு இவன் உட்காந்துக்குவான் முன்னாடி இருக்கான் யாரு மேல ஓட்டான்றான் எட்டி பாப்பா ஊரே அவனை கட்டி வச்சு உதப்பாங்க இதான் வயல்வெளி காலம் இப்ப நீங்க தேட்டருக்கு படம் பார்க்க போறதெல்லாம் பெருசு இல்ல படம் போட்டு அரை மணி நேரம் லேட்டா கொஞ்சம் பேர் வருவா ஐயா தேட்டர்ல இருட்டா இருக்கும் படி இல்லாத இடத்துல எல்லாம் படி மாதிரியே காலை தூக்கி தூக்கி வச்சு வருவாங்க இந்த படி இருக்கிற இடத்துல காலை வைக்க தெரியாம வச்சு ஊட்டி போட்டு மொந்துன்னு விழுந்து அன்னைக்கு ஒருத்தையா மூக்கை பிடிச்சிட்டு கேக்குறாயா ஆளா இருக்கு ஏன்டா மூக்கு இருந்து ஆள் இருக்க மாட்டான் இடையில விட்டு போறாய் என் காலை நங்குன்னு முடிச்சுட்டு போயிட்டான் சரி என்னடா மிதிச்சு முட்டாளி என்னடா அப்படி என்னை மிதிச்சுட்டு போறான்னு கேக்குறேன் இல்ல சார் நான் இந்த லைன் எல்லாம் உட்காந்துருந்தேன் லெக்கு வச்சுட்டு போனேன் கிராயா வாழ்க்கைக்கு எவ்வளவு மோசமா மாறிடுச்சு ஆனா அன்னைக்கு வீடுகள்ல தின்ன வச்சு வீடு கட்டினாங்க தின்ன வச்சு வீடு கட்டினாங்க அதுல ஒரு பானையில தண்ணி வச்சிருப்பாங்க இதான் வயல்வெளி காலம் அது வழியா கோயிலுக்கு போறாங்க எங்கேயோ போறாரு அதுல உக்காந்து சத்தப்பட உட்காந்து ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு போனா அந்த கோயிலுக்கு போற புண்ணியத்துல நம்மளுக்கு கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும்னு தின்ன வச்சு வீடு கட்டின தமிழை இன்னைக்கு திண்ணை பூரா பெட்டி கிடைக்கலாம் விட்டாங்க இப்போ திண்ணை வச்சா வீடு கட்டது இல்ல திண்ணையில உட்கார வச்சாதான் அந்த திண்ணை வச்ச வீட்டில் எங்கேயாவது ஓட்டையை போட்டு ஆட்டையை போடலாமான்னு பாக்குறான் பால்கனிக்கு அவ்வளவு மோசமா இருக்கு அதுல டிவி விளம்பரம் போடுறான் பாத்துக்கீங்களா நம்மளை பார்த்து கேட்கறான் டிவி விளம்பரத்தில் உங்கள் பேசி உப்பு இருக்கிறதா என்றா நாங்கள தயார்ப்போம் நம்ம நாட்டில் விளக்கிட்டு உப்பு உப்புல்லாம சாப்பிட்டு தான் இப்ப விளக்கிட்டு உப்பு உப்பாமி சாப்பிட விட்டாங்க அதையும் பாருங்க திருச்சியில் ஒரு நகல் கடை ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டாங்க முருகன் ஒரு ஆளு அந்த ஓனர் பேட்டி எடுத்தாரு ஏன்னா திருச்சியில உலக நாள் கடை இருக்கு எல்லா கடையும் விடுபடி கடையும் மட்டும் ஓட்டைய போட்டு ஆட்டையை போட்டான்னு கேட்டார் அதுக்கு அவன் சார் சொன்னாங்க விளம்பரத்துல வரைய ஆமா நீங்க சொன்னதுதான் நான் செஞ்சேன் என்னடா சொன்னேன் தான் விளம்பரத்துல வந்து நாலு கடையை பாருங்க அப்பறமா இங்க வாங்க நீங்க நான் நாற்பது கடையை பார்த்துட்டு தான் சார் உங்க கடையில ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டேன் அவன் சொன்னான் அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது இன்னைக்கு அன்னைக்கு நம்மளுவர்கிட்ட போய் கேட்டாங்க நம்மால் அமெரிக்கா போயிருந்தார் அப்ப வேப்பம்பூச்சியிலேயே பல்லு அலக்கிட்டு இருந்தார் அப்ப வெள்ளக்காரன் பார்த்து கேட்டா வாட் இஸ் அப்படின்னா